Hello guys, உங்கள் மீனவ பையன்.
வீடு எடுத்து அவ்வளோ இதுல உனக்கு பங்கு இருக்குது அதில் காசுல.
பார்த்தீங்களா கடல் கீழே எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லா சத்தை. இதுல தான் நமக்கு வந்து தேவையான பணம் இருக்குது. இதுல இதை பொறுக்கி பொறுக்கி எடுக்கணும். ஆனா இது உள்ள டேஞ்சரான பலவெல்லாம் நிறைய பேர் இருக்கானுவா. இருங்க, உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா காட்டுறேன் பாருங்க.
அவர் தான் எறா.
ஆ அதே இருக்கான் பாருங்க, மோசமானவன் செம்படகான். குத்துனா அவ்வளோதான், கையை ஒரு பக்கம் தூக்காம அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க வேண்டியதான். இவனை அப்படியே ஓரமாக போட்டுருவோம். தேங்காய் பார்த்தீங்களா, கடல்ல மரத்துல ஏறி தான் தேங்காய் பறிப்பீங்க. நாங்கள் கடலுக்கு கீழேயே போய் தேங்காய் பறிப்போம். இருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா பொறிக்க அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. எறா சுவையான எறா, கிலோ இரநூறுவா. இந்த இருக்கான் பாருங்க, இவன் நம்பர் ஒன்று, நம்பர் டூ, நம்பர் த்ரீ.
அவரு அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, அது ஓனர்.
நாங்கள் தான் பொறுக்கோம். அவர் ஓனருங்க. அவர் வந்து நாங்களாம் லேபரு, அவர் ஓனரு.
கோரிக்கைங்களோட ஓனர் அவர் தான்.
எங்கள் மூணு பொறுக்கிக்கும் ஓனர் அவர் தான்.
பெரிய பெரிய பெரிய
பார்த்துக்கங்க. இதே எறா அடுத்து ஒன்று ஒன்று காட்டுறான் பாரு. இதே மேஞ்சின்னு போகிறான் பாரு. இவன் ஒரு வகையான நண்டு. ஆனால் இவன் எதுக்கு பிரோஜனம்னு எனக்கும் தெரியல. போ எங்கேயோ போய் தொலை. அடுத்தது அடுத்து அடுத்தது மீன் பாருங்க, மீன்லாம் இருக்குது. கொரக்களி பாம்பு, இவன் கடிச்சா கொஞ்சம் விஷம், டேஞ்சர் ஃபெலோ.
அவன் ஒன்று தான்
இவன்ட்டையும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருக்கணும். இவனை தூக்கி அண்ணாண்ட போடு. நாக்கு மீன் பஜ்ஜி போட்டால் அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க நாக்கு மீன். என்னடா நாக்க வச்சு. அடுத்தது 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 அடுத்தது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. இன்னைக்கு வந்து ஆயிரம் டீசல் நஷ்டம், அவ்வளோதான். இந்த மாரி சத்தம் ஏறினா ஒரு லாபமும் கிடையாது. மீன் எறா நண்டு ஏறினா ஓகே. ஓனர் அவருக்கு தான் ஆயிரம் ரூபாய் நஷ்டம். பொறுக்கிற எங்களுக்கு கூலியும் கொடுக்க முடியாது, அவ்வளோதான். தலையில துண்டு போட்டுன்னு போக வேண்டியதான். டேய் தும்பிடா தும்பிடா, பார்த்து உஷாரா. இதெல்லாம் கண்டனுக்காக பேசுறான், நீ கை கை வச்சிட. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணு.
ம் நண்டு
முக்கநண்டு சூப்பரா இருக்கும் இந்த நண்டு. ஆனா சொல்லலை, இதுலயே சொல்ல எல்லாம் இருக்கும். சொல்ல மா மக்களே உங்களுக்கு உஷாரா ஒன்று சொல்றேன்.
சொல்லனா என்னன்னு முதல்ல சொல்லு.
சொல்றேன்னு சொல்லாது.
சொல்லனா என் நம்மளுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமா?
சொல்லையா இருந்துச்சுன்னா சொல்லனா எப்படி சொல்றது?
ஆ.
இது வந்து அப்படியே இப்படி இப்போ இது அழுத்துறோம்ல, இது வந்து ரொம்ப டைட்டா இருக்கு.
நீர் கோத்து மாதிரி இருக்கும், சதை இருக்காது.
சொல்லையா இருந்ததுன்னு வச்சுங்களேன், சுத்தமா அப்படியே ஒரு மாதிரி தண்ணி மாதிரியே இருக்கும்.
கலப்பாங்க.
அது எப்படின்னா அமாவாசைக்கு முன்னாடிலாம் வந்து இது மாதிரி சொல்லையாயிடும்.
உள்ளுக்குள்ள சதை இருக்காது, சதைக்கு பதிலா தண்ணி இருக்கும்.
அமாவாசை முடிஞ்ச பிறகு நல்லா கிரிப் ஆயிடும் தலையில.
அதான் சதைக்கு பதிலா தண்ணி இருக்கும் உள்ளுக்குள்ள.
அதனால அந்த பார்த்து வாங்குங்க நண்டு வாங்குற மாதிரி இருந்தா. ஓகே, இவனை தூக்கி இப்படி போட்டுக்கிறேன். அடுத்தது வேற சொல்ற அளவுக்கு இல்லை. ஆ கடைச்சிட்டான் கடைச்சிட்டான்.
இவன்
தேவத்தை இருக்கான் பாரு, இவன் தான்.
சிமல குட்டி நாள் பட்டு சுளுக்கு.
நீங்களாம் வந்து சுவிட்ச் போர்டுல போய் கர கைய வச்சாதானே ஷாக் அடிக்கும். இதே இருக்கான் பாருங்க, இவன் உயிரோட இருந்து இங்க கை வச்சுன்னு அவ்வளோ ஷாக் அடிக்கும். திமில பயங்கர ஷாக் அடிக்கும். இவன் ஒரு வித்தியாசமான ஒரு வேரண்டியான மீன். இவனையும் தூக்கி போறான். இவன் எதுக்கும் லாக்கின்னு. ஆ பெருசானா சாப்பிடலாம். இந்த இடுப்போலி அதுக்கெல்லாம் வந்து அதை புட்டு மாரி வச்சு சாப்பிடுவாங்க, டேஸ்டா இருக்கும்.
இதெல்லாம் வந்து என்ன வகை ஜந்துன்னு எனக்கும் தெரியல. ஆனா உசுரோட உயிரோட தான் இருக்குது.
அதெல்லாம் குருட்டாம்பூ குருட்டாம்பூ
என்ன மீன்? ஏதோ குருட்டாம்போக்கு மீனா, எனக்கே தெரியல. தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
நானும் குருட்டாம்பூ தான் சொல்லுவேன்.
ஓகே, உயிரோட தான் இருக்கானா? சிங்கியரா. உங்களுக்குலாம் உங்களுக்குலாம் வீடியோ எடுத்துறேன் பாரு. சை
இவன் பேச பேச ஆன் பண்ணிட்டேன் மறுபடியும். அட்டாச் பண்ணிடலாம், அட்டாச் பண்ணிடலாம்.
பண்ணிட்டியா? சரி, ஓகே. கெளுத்தி, கெளுத்தி மீன் சின்னது. இது வந்து இந்த கரையில மேயுமே அந்த கெளுத்தி மீன், சின்னது மீன், சின்னதாக கிடச்சிருக்கு. இதெல்லாம் யூஸ் இல்லை, நோ யூஸ், டீ போட்டு. அதுக்கப்புறம் இருக்கு உஷாரா இருக்கணும். கை வந்து பொறுக்கிறப்பெல்லாம் கையில என்ன குத்துன்னு எது குத்துனே தெரியாது.
இது காடு விடுறது காசு
எது எல்லாமே விஷம் அதில் இருக்கிறது பூரா.
மூணு நாலு பேர்
இதே இருப்பது சிம்மில் காலில் கொட்டிடுறோம். கொட்டிடுச்சுன்னா அது அப்படியே அடிச்சுன்னு போயிடும். என்னப்பா பொறிக்கிறீங்களாப்பா?
சரி, இதுல இவ்வளோ விஷ முள்ளு அந்த முள்ளு எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப கடல்ல கொட்டுனீங்கன்னா யாரு காலில் குத்தாதா?
ஆமாம்,
இப்ப கடல்ல குளிக்க வராங்க.
கடல்ல கொட்டினா யார் குளிக்க வரா? அது அப்படியே அடிச்சுன்னு போயிடும். யார் காலெல்லாம் குத்தாது.
ஆ குத்தாது.
அதெல்லாம் கடல்ல குளிக்கும்போது பார்த்து குளிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடல்லாம் குத்தாது குத்தாது அந்த அளவுக்குலாம். ஓகே, எல்லாம் பாருங்க. தங்கம் தங்கம், இதெல்லாம் கடல் தங்கங்கள், கடல் கிளிஞ்சி, எல்லாம் பவளப்பாறை.
ஆ ஒரு பிரயோஜனமும் இல்லை,
ஒரு பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான்.
எல்லாம் க குப்பை தான்.
பார்த்தீங்களா, பார்க்க மீன் மாரியே இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு இதுதானே பாருங்க, இது ஒரு பவளப்பாறை. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.